வணக்கம். அன்புடன் U T I Murugan, website C I D officer, All India Service, secret operation, social service நம்ம ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். விஜய் மீட்டிங் நடத்தின இடம் என்ன ஒரு சார் அது?
வேலுச்சாமிபுரம்.
வேலுசாமிபுரம். இதுக்கு ஆப்போசிட்ல தான் விஜய் பேசினார். அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிங்க அந்த மரத்தெல்லாம். அப்படியே திருப்புங்க சார். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அன்பான வேண்டுகோள் ஐயா, இனி இது போன்ற சம்பவங்கள் நடக்காம பார்த்துக்க வேண்டியது அனைவருடைய பொறுப்பும் இருக்கு. இதை அந்த உயிரிழந்தவங்களுக்கு மேலும் ஏதாவது உதவி பண்ண முடியுமா என்று மத்திய அரசும் மாநில அரசும் கூர்ந்து கவனிக்கணும். அந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு வாழ்வாதாரம் எத்தனை கோடி கொடுத்தாலும் அது ஈடு கட்ட முடியாது ஐயா. இது போன்ற சம்பவம் இனி இந்தியா முழுவதும் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை அனைத்து துறைகளும் செய்ய வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொண்டு யூடிஐ முருகன் சார்பாக ஆய்வு செய்து வருகிறோம் ஐயா. இதில் என்ன நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு என்பதை ரகசியமாக சொல்கிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.